News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். நலமே சூழ்க நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் மோகன்ராஜ் சரோஜ். இன்றைய நிகழ்ச்சி Edema பற்றிய சிறப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி. உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்களை பாதிக்கும் நிலைதான் Edema. இருப்பினும் பொதுமக்களிடையே இது குறித்த விழிப்புணர்வும் புரிதலும் இன்றும் குறைவு. இதனை பற்றிய விழிப்புணர்வை உருவாக்குவதற்காக இந்திய மருத்துவர்களின் சங்கம் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியை தேசிய Edema தினம் என அறிவித்திருக்கிறது. எடிமானா என்ன, அதனுடைய அறிகுறிகள் என்ன என்கின்ற கேள்விகளுக்கு பதிலளிக்க இன்றைக்கு நம்முடன் மருத்துவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வாங்க அவர்களை வரவேற்கலாம். முதலாவதாக doctor T Dhanalakshmi, M D consulting physician, Sri Sakthi medical care, Pollachi. Welcome doctor.
நான் டாக்டர் தனலட்சுமி, பொள்ளாச்சியிலிருந்து. பொள்ளாச்சியில் Sri Sakthi medical centre run பண்ணிட்டு இருக்கோம்.
மற்றும் doctor P Karthik Kumar, M D general medicines, K K medical centre, Kudimangalam, Udumalaipettai. Welcome doctor.
எல்லாருக்கும் வணக்கம். நான் doctor Karthik Kumar, M D general medicine, K K speciality hospital, Udumalpet work பண்ணிட்டு இருக்கேன்.
மேலும் doctor Archana S Kumar, M D general medicine, Sri Krishna medical centre, Manupatti, Udumalaipettai. Welcome doctor.
வணக்கம், நான் doctor Archana Sivakumar, M B B S and M D preventive and social medicine முடிச்சுட்டு நான் consultant and managing director at Sri Krishna Medical Centre, Manupatti, Udumalpet.
அடுத்ததாக doctor Swathi Anand, M D general medicine, Kausalya medical centre, new scheme road, Pollachi. Welcome doctor.
வணக்கங்க, நான் டாக்டர் ஸ்வாதி. நான் பொள்ளாச்சியில் கௌசல்யா மெடிக்கல் சென்டரில் பொது மருத்துவ ஸ்பெஷலிஸ்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
மற்றும் doctor R Badri Narayanan, M D D M senior interventional cardiologist, new scheme road, Pollachi. Welcome doctor.
Hello, நான் doctor R Badri Narayanan, interventional cardiologist, Prabhu ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறேன்.
டாக்டர், பொதுமக்களுக்கு புரியக்கூடிய வகையில Edema அப்படின்னா என்னங்கிறத பத்தி சொல்லுங்க.
உடல் வீக்கம் என்பது வந்து நம்மளுடைய உடலில் திரவங்கள் சேரும்போது அது உடல் வீக்கம்னு சொல்றோம். அதை பொதுவாக விளக்க முடியாது. சில சமயங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் மட்டும் வீக்கம் இருக்கலாம். நம்ம கால்களில் வீக்கம் இருக்கலாம், அல்லது நம்ம உடல் முழுவதும் வீக்கம் இருக்கலாம். இப்ப காரணங்கள்னு பார்த்தீங்கன்னா, இப்ப கால்கள் மட்டும் வீங்கி இருக்குது, இல்ல ஒரு கால் மட்டும் வீங்கி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலுக்கு ஏதாவது அடிபடும் போது, இன்ஜுரி ஆகும்போது, அல்லது ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகும்போது, அல்லது இப்போ ரொம்ப ஆபத்தானதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரத்த நாளங்கள்ல வந்து அடைப்புகள் வரலாம், அதாவது டிவிடின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கால்கள்ல வீக்கம் வரலாம். இரண்டு கால்கள்ல வீக்கம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நார்மலா வந்து ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்காங்க, அல்லது ரொம்ப வெயிட்டா இருக்காங்க, லாங் டைம் உட்காந்துட்டே இருக்காங்க, அல்லது பிரெக்னென்ட் பேஷண்ட்ஸ், தைராய்டு பேஷண்ட்ஸ், அவங்களுக்கு இரண்டு கால்களையும் வீக்கம் வரும். அது இல்லாம உடல் முழுவதும் வீக்கம் வரலாம். அது அனசார்க்கான்னு சொல்லுவாங்க. அதுக்கும் நிறைய காரணங்கள் இருக்கிறது. அதனால ஒரு பர்டிகுலர் இதை வச்சு நம்ம இதை விளக்க முடியாது.
டாக்டர், Edema வருவதற்கான முக்கியமான காரணங்கள் என்னென்ன டாக்டர்?
உடல் வீக்கம் வர்றதுக்குரிய காரணம் என்னன்னு பார்த்தா சிலது வந்து சடனா வரும். அது வந்து சிவியர் அலர்ஜினால வரலாம், அனஃபைலாக்சிஸ்ன்னு சொல்லுவாங்க. சில சமயங்கள் ஏதாவது ஒரு பூச்சிக்கடிகள்னால வரலாம், அல்லது ஒரு ஃபுட்டு ஒத்துக்காமனால வரலாம், இல்லை ட்ரக் இன்டியூஸ்ட் அலர்ஜியோட வரலாம். காமனா வர்றது பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் கிரானிக் எடிமான்னு சொல்லுவாங்க. கிரானிக் எடிமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெதுவா நாள்பட்ட நாள்கள்ல அந்த எடிமா டெவலப் ஆகும். முதல்ல கால்கள்ல, அப்புறம் மெதுவா தொடையில, வயிறுல, உடல் ஃபுல்லா அந்த வீக்கங்கள் வரலாம். இது மிக மிக ஆபத்தானதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முக்கிய உறுப்புகள், அதாவது ஹார்ட்டு, லிவர், கிட்னி, அதை வந்து செயலிழக்கும் போது இந்த மாதிரி உடல் ஃபுல்லா வீக்கங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது இல்லாம நம்மளுடைய நியூட்ரிஷன் டெபிசியன்சின்னு சொல்லுவாங்க. நியூட்ரிஷன் டெபிசியன்சின்னு பார்த்தீங்கன்னா காமனா வந்து அனீமியா இருக்கிறது, அப்புறம் புரதச்சத்து குறைபாடு, புரோட்டீன் டெபிசியன்சி இருக்கிறது. இது இல்லாம சில முக்கியமான இந்த பி ஒன் தயமின் டெபிசியன்சி, அப்புறம் மெக்னீசியம், பொட்டாசியம் அதுகளோட டெபிசியன்சிலையும் இந்த மாதிரி வீக்கங்கள் வரலாம். கூடவே வந்து நம்மளுடைய லாங் டேர்ம் ஸ்டீராய்டு ட்ரக்ஸ் எடுத்துட்டு இருப்பாங்க. ஏதாவது அவங்களுக்கு வாத நோய்களோ இல்லை வந்து ஆஸ்துமா மாதிரி ப்ராப்ளம் இருக்கும், அதுக்கு லாங் டேர்ம் ஸ்டீராய்டு எடுத்துட்டு இருப்பாங்க. அப்புறம் அல்லது வலி மருந்துகள் நிறைய எடுத்துக்குவாங்க, அவங்களுக்கும் இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிவியர் ஹைப்போதைராய்டிசம், அந்த இது தைராய்டு ப்ராப்ளத்தையும் இந்த உடல் முழுதா வீக்கங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது இல்லாம நம்ம வந்து இந்த உடல் வீக்கத்தை நம்ம வந்து கால்களில் மட்டும் வீக்கம் இருக்குது, எப்போ வந்து நம்ம உடனே வந்து மருத்துவரை பார்க்கணும்னு பார்த்தோம்னா, சாதாரண வீக்கம் வந்து நம்ம படுத்து ரெஸ்ட் எடுத்தோம்னா ஒரு four hours five hours rest எடுத்தாவே இந்த வீக்கம் வந்து குறையறதுக்கு வாய்ப்பு. ஆனா நமக்கு வந்து அந்த கால்கள் ஏதாவது கலர் மாறி இருந்தாவோ இல்ல இது வந்து அந்த வீக்கங்களோட சேர்ந்து படபடப்பு அல்லது மூச்சு திணறல் வருது அல்லது நமக்கு வந்து வலிகள் சிவியர் வலி இருக்குது அப்படின்னாலும் வந்து நம்ம உடனே மருத்துவரை அணுகி அதற்கு தேவையான இன்வெஸ்டிகேஷன் பண்ணி நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்.
டாக்டர், இதய செயலிழப்பு அல்லது இதய நோயுடன் இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு Edema ஏன் ஒரு முக்கிய அறிகுறியா பார்க்கப்படுது?
நம்ம ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கால் வீக்கம், முக வீக்கம், வயிறு வீக்கம், அந்த மாதிரி நிறைய பேஷண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்கோட அறிகுறியோட நிறைய பேர் வர்றாங்க. பட் அவங்க வந்து அதை நம்ம அது கொஞ்சம் அசாதாரணமா எடுத்துக்கிறாங்க, அவ்வளோ கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கால் வீக்கமா இருக்கட்டும், முக வீக்கம், கொஞ்சம் வயிறு வீக்கமா இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருதயத்தோட ஃபங்க்ஷன் குறையிறதோட அறிகுறியா இருக்கலாம், இல்ல கிட்னி ஃபங்க்ஷன் குறையிறதோட அறிகுறியா இருக்கலாம், இல்ல லிவர் லிவர்ங்கிறது கூட நம்ம அதுக்கான முன்னாடி அறிகுறிகள் மாதிரி இந்த மஞ்சக்காமலை இந்த மாதிரி அறிகுறி வந்து, பட் இருதயம், கிட்னி இது ரெண்டோட செயலிழக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரி கால் வீக்கம், முக வீக்கம், வயிறு வீக்கம் இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். ஏன் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இருதயம் வந்து அதோட பம்பிங் கெப்பாசிட்டி அதோட செயல் இழக்க ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவர் எடுத்த உடனே ஒரு உடல் சோர்வு, கொஞ்சம் நடந்தா மூச்சு திணறல் மாதிரி, படியேறினா மூச்சு திணறல், அந்த மாதிரி கொஞ்சம் சிம்டம்ஸோட இந்த வீக்கங்கள் வர ஆரம்பிக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே கிட்னி செயலிழக்கும் போதும் அதே ரீசன் தான் வர ஆரம்பிக்குது, காரணங்கள் வர ஆரம்பிக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரத்த குழாயில இருக்கிற அந்த நீர் திரவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த குழாயில இல்லாம ரத்த குழாய்க்கு வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. வெளியே வர ஆரம்பிக்கும் போது என்னன்னா ஆஹ் உங்களுக்கு ஆஹ் காலியா இருக்கும், முகத்துல இருக்கும், வெளியில நமக்கு அந்த மாதிரி நீர் கோர்த்து வெளியே தெரிய ஆரம்பிக்குது. ஸோ காரணங்கள் ஏன் அப்படி வருது, இருதய பிரச்சனையிலையும் கிட்னி பிரச்சனையிலையும் ஏன் வருதுன்னா இதுதான் ரீசன். நம்ம ரத்த குழாயில இருக்கிற ரத்தத்தோடு சேர்ந்த நீர் வந்து அதுல இருந்து கசிஞ்சு வெளியே வர ஆரம்பிச்சிருது. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான அறிகுறி எடுத்து மக்கள் வந்து கால் வீக்கம் அந்த மாதிரி வர வருது அப்படின்னாலே உடனே வந்து மருத்துவரை அணுகி ஆஹ் அதுக்கான டெஸ்ட்டுகள் எல்லாம் செக் பண்ணி அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்க ஸ்டார்ட் பண்ணி.
டாக்டர், Edema ஆரம்பகட்ட அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி சொல்லுங்க டாக்டர்.
இப்போ வீக்கம், கால் வீக்கம் கால் வீக்கம் வந்து ஒரு சில பேருக்கு என்னன்னா இந்த மாதிரி உடல் கிட்னி ப்ராப்ளமா இருக்கட்டும், இருதயம் ப்ராப்ளம், அது இல்லாமையுமே ஒரு சில பேருக்கு கால் வீக்கம் வர ஆரம்பிக்கும். ஒரே பொசிஷன்ல காலை ஒரு மாதிரி கீழே தொங்க விட்டு இருக்கிறது, ஒரே ரொம்ப நேரம் நிக்கிறது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஒரு சைடுல இல்லாமையுமே வரலாம். அது வந்து நம்ம வந்து அவ்வளவு சீரியஸா நம்ம எடுக்க தேவையில்லை. நம்ம கொஞ்சம் ஃபிளாட் பொசிஷன் அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ப்ராக்டிக்கல் சொல்யூஷன்ஸ்லயே நம்ம அதை கொஞ்சம் நம்ம இது பண்ணலாம். ஆனா அது எல்லாமே வந்து இந்த மாதிரி செயலிழப்பு இல்லாம கால் வீக்கம் வராது. அதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே நான் அசாதாரணமா மக்கள் எல்லாத்தையுமே இதை எடுத்துக்கூடாது. வீக்கம் வருது அப்படிங்கிறத நம்ம கிட்னி பிரச்சனை பிளஸ் ஹார்ட் செயலிழப்பு அப்படிங்கிறத நம்ம அது முக்கியமான அதை அறிகுறியை எடுத்துட்டு அதை வந்து நம்ம செக் பண்ணணும். ஸோ வீக்கம் இருக்கிறத நம்ம கண்டிப்பா வந்து முதல்ல பிளட் டெஸ்ட் பிளஸ் உப்பு அதிகமாக இருக்கா, கிட்னி ப்ராப்ளம்னா உப்பு அதிகமாக இருக்கா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளம்னா அதுக்கான பிளட் டெஸ்ட் அது அதிகமாக இருக்கா பார்த்துட்டு நம்ம அதோட எக்கோ எடுத்து பார்க்கும்போது அதோட ஹார்ட் ஃபங்க்ஷனிங், அதோட பர்சன்டேஜ் எவ்வளோ பம்பிங் ஃபங்க்ஷன் இருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு ஃபர்தராக அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பிக்கணும். ஸோ அதனால நம்ம கால் வீக்கம் முக வீக்கம் இதெல்லாம் வந்து நம்ம சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது.
டாக்டர், இப்ப Edema இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு தாங்களே செய்து கொள்ளக்கூடிய செல்ஃப் மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ் ஏதேனும் இருக்கா டாக்டர்?
கண்டிப்பா உடல் வீக்கம்ங்கிறது வந்து it is not a common phenomenon. ஆனா வந்து நம்ம வீட்டில் யாருக்காவது உடல் வீக்கம், கால் வீக்கம் வந்து அதை நம்ம ரொம்ப நார்மலைஸ்டா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் these days. என்னன்னா நம்ம வந்து ப்ரீவியஸ் டே ஒரு டிராவல் பண்ணிட்டு வந்திருக்கோம், இல்லை ரொம்ப நேரம் கால் தொங்க போட்டு உட்காந்துருக்கோம். ஸோ அதனாலதான் நம்மளுக்கு கால் வீக்கம் வருதுன்னு நம்மளை நாமளே பீடல் எடிமாவை வந்து ரொம்ப நார்மலைஸ்டாக கொண்டு போக ட்ரை பண்றோம். ஸோ நீங்கள் உங்கள் வீட்லேயோ இல்லை உங்களுக்கோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாருக்கு இந்த தொந்தரவு வந்தாலும் இந்த very first and foremost thing நீங்கள் பண்ண வேண்டியது நியர்பையாக இருக்க ஒரு டாக்டரை கண்டிப்பாக மஸ்ட்டாக நீங்கள் விசிட் பண்ணணும். ஒரு டாக்டரை விசிட் பண்ணுறதுனால நீங்கள் வந்து அதுக்குண்டான காரணங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அண்டர்லையிங் டிசீசஸ் என்னென்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து கால் வீக்கம் நம்மளுக்கு வரும்பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங் லிம்பை எலிவேட் பண்ணணும். லிம்ப் எலிவேஷன் டெக்னிக்னு சொல்லுவோம். அதாவது நம்ம காலை வந்து நம்மளுடைய இதய அளவை விட கொஞ்சம் மேலே தூக்கி பிடிக்கிறதுனால காலுக்கு போகிற ரத்த ஓட்டம் வந்து கார்டியாக் ரிட்டர்ன் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து Edema வந்து சப்சைட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதை வந்து சிம்பிளா நம்ம வீட்டில் எப்படி பண்ணலாம்? காலுக்கு ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு தலையாணையை வச்சு படுக்கிறதுனால என்ன ஆகும்னா காலை வந்து நம்ம ஒன் சைட் எலிவேட் பண்றோம். அப்போ வந்து நம்மளுடைய இதய அளவை விட காலோட அளவு வந்து கொஞ்சம் உயரமா இருக்கும். அதே மாதிரி காலை ரொம்ப நேரம் தொங்க போட்டு உட்காரக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க வீட்டில் உட்காந்து ஒரு டிவி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க காலை வந்து கீழே தொங்க போடாம கால்களை வந்து உயர்த்தி ஒரு ஸ்டூலோ இல்லை ஒரு கவுச் மேலேயோ உயர்த்தி பிடிக்கிறதுனால நம்மளுடைய லிம் வந்து எலிவேட் செய்யப்படும். ஸோ இதெல்லாம் வந்து பேசிக்காக நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள். அண்ட் நம்பர் டூ வந்து என்னன்னா ஐஸ் பேக்ஸ் அப்ளை பண்றது. அதாவது இதை வந்து நம்ம க்ரையோ தெரப்பின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து சிம்பிளா நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, இப்ப நம்ம வீட்டை நம்ம குழந்தைங்க இருக்காங்க, கீழே விழுந்துடுறாங்க. ஸோ கையோ காலோ அடிபட்டுருது, வீங்கிருதுன்னா நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், வீட்டில் இருக்க ஐஸை எடுத்து ஒரு கர்ச்சீஃப் ஆர் ஏதாவது ஒரு துணியில நம்ம ஃபோல்ட் பண்ணி அதை வந்து நம்ம ஒரு ஒத்தடம் கொடுக்குறோம். இதை வந்து நம்ம ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணக்கூடாது. நம்ம எந்த இடத்துல நம்மளுக்கு வந்து வீக்கம் இருக்குதோ அந்த இடத்துல மைல்டு ஐஸ் பேக்ஸ் கொடுக்கலாம் till the patient is settling down or shift to the hospital. Hospital போகிற வரைக்கும் நம்ம வந்து இந்த டெக்னிக்கை வந்து ஃபாலோ பண்ணலாம். But again visiting a doctor is compulsory and it has to be done. மூணாவது விஷயம் என்னன்னா, டாக்டரோட கன்சல்டேஷனுக்கு அப்புறமா நம்மளை வந்து ஒரு சர்டிஃபைடு ஃபிசியோதெரபிஸ்ட்டை மீட் பண்ணுறது தான். ஸோ ஃபிசியோதெரப்பியில் வந்து என்ன நடக்கும்னா மைல்டு மசாஜஸ் பண்ணுவாங்க. ஸோ இதனால வந்து நம்மளோட உடம்புல என்ன நடக்கும் அப்படின்னா நம்மளுடைய மசில்ஸ், அதாவது தசைகள் வந்து ஆக்டிவேட் செய்யப்படுது. ஸோ இது வந்து ஒரு சர்டிஃபைடு ஃபிசியோதெரபிஸ்டால தான் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் அவுட் பண்ண முடியும். இதனால என்ன நம்மளுடைய உடலுக்கு என்ன பலன்கள் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நம்மளுடைய பாடியில நம்மளுக்கு அந்த தசைகள்ல தானே நம்மளுக்கு Edema ஃபார்ம் ஆகுது ஆர் வீக்கம் வருது. ஸோ தசைகளை வந்து நம்ம ஆக்டிவேட் செய்யறோம். அதனால என்ன ஆகும்னா தசைகளுக்குள்ள இருக்கிற ரத்த ஓட்டங்களை நம்ம அதிகப்படுத்துறோம். ஸோ அதனால கெட்ட ரத்தம்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா நம்ம வீட்டுல, அது வந்து தேங்கி நிற்காது. ஸோ டாக்ஸின்ஸ் வந்து ஈஸியாக எலிமினேட் ஆகும். பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகறதுனால வீக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகும்.
நலமே சூழ்க நிகழ்ச்சியில் சிறிய இடைவேளை. இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.
நலமே சூழ்க நிகழ்ச்சி தொடர்கிறது. வாங்க தொடர்ந்து நம்ம டாக்டர்ஸ் கிட்ட பேசலாம். டாக்டர், எடிமாவை கட்டுப்படுத்துவதற்கான சிகிச்சை முறைகள் என்னென்ன இருக்கு?
உடல் வீக்கம்ங்கிறது நான் முதலே சொன்ன மாதிரி நிறைய காரணங்களால வருது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கவங்களுக்கு உடல் வீக்கம், பாத வீக்கம் ஏற்படலாம். கார்டியாக் அப்நார்மாலிட்டிஸ் இருக்கிறது உடல் அண்ட் பாத வீக்கத்துக்கு ஒரு ப்ரீடிசஸராக இருக்கலாம், ஒரு முன்னெச்சரிக்கையான ஒரு சிம்டமாக கூட உங்களுக்கு வரலாம். ஸோ நம்ம வந்து பாதம் வீக்கம் இருக்கு இல்லை உடல் வீக்கம் இருக்கு அப்படின்னா நம்ம வீட்டிலேயே நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள்ல ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் திங் வந்து என்னன்னா சால்ட் ரெஸ்ட்ரிக்டட் டயட் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல உப்போட அளவை குறைக்கிறதுனால நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ என்கிட்ட வர பேஷண்ட்ஸ் நிறைய பேர் ஹைப்பர்டென்சிவ்ஸ் வருவாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து நம்மளை ரீச் பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்னா, ப்ரெஷர் வந்துருச்சுன்னா டாக்டரை போய் பார்க்கணும், டாக்டர் மெடிசன்ஸ் கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டோன்னா ப்ரெஷர் சரியாயிடும். பட் அது அப்படி கிடையாதுங்க. நம்மளுடைய தெரப்பிங்கிறது வந்து மெடிசன்ஸ் வந்து it is only fifty பர்சன்டேஜ்னு நான் பிலீவ் பண்ணுவேன். மீதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் என்ன அவங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணுவேன்னா டயட்ரி அட்வைஸ் தான். ஸோ நம்ம என்ன மெடிசன்ஸ் சாப்பிட்டாலும் நம்மளோட டயட்டை வந்து நம்ம பர்ஃபெக்டாக வச்சுக்கல அப்படின்னா இந்த மாதிரி ரெப்பர்குஷன்ஸ்லாம் கண்டிப்பாக நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ டயட்ரி மாடிஃபிகேஷன்ஸ் என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, the dictum is restricted salt diet, ஓகேங்களா? ஸோ நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல உப்போட அளவை வந்து நம்ம ரொம்பவே கம்மி பண்ணணும். ஸோ நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம், salt is nothing but sodium chloride. இது வந்து பேசிக் கெமிஸ்ட்ரி. ஸோ சோடியமோட ஆக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல வந்து வாட்டர் ரிட்டர்ன் பண்றது தான். நீரை வந்து அதிகமாக உறிஞ்சிக்கிட்டு நீரை நம்ம உடம்புல தங்க வைக்கிறது தான் சோடியமோட ஆக்ஷன். ஸோ நம்ம அந்த சோடியமை வந்து நம்ம பாடியில எப்படி கம்மி பண்ணுவோம்? த்ரூ ஓரல் இன்டேக் தான். ஸோ சோடியம் குளோரைடு சால்ட்டை வந்து நம்ம ஓரலாக சாப்பிட்றத கொஞ்சம் கம்மி பண்ணும்போது நம்ம வா உடம்புல இருக்க நீர் வந்து தேங்குற நிலைமை வந்து ரொம்ப கம்மியாயிடும். அண்ட் அகெயின் நம்மளுடைய பாடியில இருந்து நீர் வந்து வெளியேறதுக்கு மெயினான விஷயம், மெயினான மிஷினரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிட்னிஸ் தான். ஸோ கிட்னிஸை வந்து எப்பவுமே நம்ம ரொம்ப ஆரோக்கியமா வச்சிருக்கணும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம குடிக்கிற தண்ணி, அதுல இருக்க கழிவுகளை சுத்தப்படுத்துறதுல மிக முக்கியமான உறுப்பு வந்து நம்மளுடைய கிட்னி தான். கிட்னியை வந்து எப்படியுமே ஆரோக்கியமா வச்சுக்கணும். கிட்னியை எப்படி ஆரோக்கியமா வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய ஆஹ் தண்ணி குடிங்க, ஃப்ளஷ் ஆகும், டாக்ஸின்ஸ் எல்லாம் எலிமினேட் ஆகும். அண்ட் ஃபார் அதர்ஸ், நீங்க if you're an alcoholic, அந்த பழக்கத்தை இன்னைக்கே ஸ்டாப் பண்ணணும். ஏன்னா கிட்னி தான் the main reason to purify water and excrete the toxins. நம்ம உடம்புல நம்ம குடிக்கிற தண்ணீர் வந்து மூணு விதமா வெளியில வருது. ஒண்ணு வந்து பெர்ஸ்பிரேஷன் சொல்லுவோம், நம்ம பாடி ஸ்வெட்ல இருந்து வெளில வரலாம். ரெண்டாவது நம்ம யூரின் மூலமா வெளில வரும். மூணாவது நம்ம மோஷன் இருக்குங்களே, மோஷன்ல இருக்க ஈரப்பதம் மூலமா நம்ம தண்ணீர்லாம் வெளியே வரும். ஸோ நம்ம உடம்புல கிட்னி ரொம்ப ஆக்டிவா ஹெல்த்தியா இருந்துச்சுன்னா பாடியில வந்து வீக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். ஏன்னா கிட்னி ரொம்ப ஆக்டிவா அது அதோட வேலையை செஞ்சுட்டு இருக்கும். இருக்கிற தண்ணியை ஃபுல்லா தேவையான அளவு மட்டும் உடம்புல வச்சுட்டு தேவையில்லாத தண்ணியை கழிவு நீரா வெளியேற்றுது. அப்ப நம்ம உடம்புல வந்து வீக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப கம்மி இருக்கு இல்லையா? So that is one main thing you have to consider. And number two, இதையும் மீறி there are certain conditions. இப்போ வந்து யூரியா எலிவேட்டா இருக்கு, கிரியாட்டினின் எலிவேட்டா இருக்கு. அதாவது பாமர மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா நம்ம பாடியில இருக்க உப்பு அளவு வந்து அதிகமா இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதுவுமே வந்து பாடி எடிமா, பீடல் எடிமா வர்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ரீசன்ஸா இருக்கு. ஸோ இந்த மாதிரி டைம்ல நீங்க கண்டிப்பா வந்து உங்களுக்கு எடிமான்னு ஒரு சஸ்பிஷன் இருக்கு, இல்லை உங்களுக்கு ஏதாவது பிரெத்லெஸ்னஸ் இருக்கு, இல்லை ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் நீங்க ஃபீல் பண்றீங்க, யூரின் அவுட்புட் கம்மியா இருக்கு, இல்லை உங்களுக்கு தாகமே எடுக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி எந்த சிம்டம்ஸ் நீங்க ஃபீல் பண்ணாலுமே நீங்க கண்டிப்பா உங்களுக்கு பக்கத்துல இருக்க உங்களுடைய டாக்டரை கண்டிப்பா நீங்க போய் மீட் பண்ணணும். ஒரு டாக்டரால மட்டும்தான் அதுக்கு உண்டான ரீசன்ஸை ஃபிகர் அவுட் பண்ண முடியும். அண்ட் இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல மெடிசன் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டா போயிட்டு இருக்கு. There are many ட்ரக்ஸுங்க. நீங்க யூரின் எலிமினேஷன் இன்க்ரீஸ் பண்றதுக்கு, பாடியில வந்து டாக்ஸின்ஸ் ரிமூவல் பண்றதுக்கு, வீக்கம் குறையறதுக்கு டார்சிமைட்ஸ், அந்த மாதிரி நிறைய ட்ரக்ஸ் இருக்கு. ஸோ அது வந்து ஒரு டாக்டர் கண்டிப்பா உங்களை ஹெல்ப் அவுட் பண்ணுவாங்க. So if you find pedal edema as a concern, please do visit your nearest doctor.
Doctor, இப்ப Edema குறித்து நோயாளிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது எவ்வளவு முக்கியமான விஷயமா இருக்கு?
நோயாளிகளுக்குங்க நம்ம இந்த உடல் வீக்கத்தை பத்தி கல்வி கொடுக்கறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த நோயினால என்ன, எதனால அந்த க கால் வீக்கம் வந்துச்சு இல்லை உடல் வீக்கம் வந்துச்சுன்னு அதை பத்தி தெரிஞ்சிருந்தா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்றது, அதுக்கு தகுந்த மாதிரி மருந்துகள் எடுக்கிறது எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. ப்ளஸ் இந்த மாதிரி தொந்தரவுகள்ல நம்மளுக்கு டேஞ்சர் சைன்ஸுங்கிறது ஒன்று இருக்குது. அதை பத்தி அவங்க தெரிஞ்சா அவங்க கரெக்டாக வந்து எப்போ வந்து டாக்டர் கன்சல்டேஷன் வரணுங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. கரெக்டாக நம்ம எஜுகேட் பண்ணால் பேஷண்ட்டுக்கு வந்து அவங்களுக்கும் மனசுல கான்ஃபிடென்ட்டாக இருக்கும், நம்மளுக்கு வந்து இதை பத்தி தெரிஞ்சிருக்கு, ஸோ அப்போ வந்து நம்ம அந்த டைம் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணால் போதுங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
டாக்டர், இப்ப Edema இருக்கக்கூடிய ஒரு பேஷண்ட் எந்த நிலையில டாக்டரை பார்க்கணும்?
ஒரு சில தொந்தரவுகள் வந்தா உடல் வீக்கம் இருக்கும்போது நம்ம கண்டிப்பா பார்த்தே ஆகணுங்க. நம்ம அந்த வீக்கமான இடம் வலி இருக்குது, இல்லை நம்ம வீக்கத்துல வந்து நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி பார்க்குறோம், அப்போ ரொம்ப குழி விழுகுது, அப்படி இருந்தாலும் நம்ம கன்சல்ட் பண்ணுங்க. ஒருவேளை ரொம்ப டயர்டா இருக்காங்க, இல்லை கொஞ்சம் மூச்சு திணறுது, இல்லை வந்து வலியோட ஃபீவரும் வருது, இது எல்லாமே இருந்தால் நம்ம கண்டிப்பா மருத்துவரை கண்டிப்பா பார்க்கணுங்க.
டாக்டர், இதய செயலிழப்பு உள்ள நோயாளிகளுக்கு Edema எவ்வாறு அதிகமாகிறது? மேலும் இதற்கான மேம்பட்ட சிகிச்சை முறைகள் என்னென்ன இருக்கு டாக்டர்?
உடம்பு வீக்கம் நிறைய ஆர்கன் செயலிழப்புனால வரலாம். அது ஹார்ட் வீக் ஹார்ட் செயலிழப்புனால, இல்லை கிட்னி செயலிழப்புனால, இல்லை லிவர் செயலிழப்புனால வரலாம். ஹார்ட் வீக்கம் ஹார்ட் செயலிழப்புனால இருந்துச்சுன்னா காலில் வீக்கம் வரும் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் வயிற்றுல, அதுக்கப்புறம் உடம்பு ஃபுல்லாக நம்மளுக்கு வீக்கம் வரும். இதே லிவரில் செயலிழப்புனால இருந்துச்சுன்னா வயிற்றுல வீக்கம் நிறையா இருக்கும். இதே கிட்னி வீக்கம் வருதுன்னா ஃபர்ஸ்ட் கண்ணை சுற்றி வீக்கம் வரும், அதுக்கப்புறம் உடம்பு ஃபுல்லாக வீக்கம் வரும். ஸோ உடம்பு ஃபுல்லாக வீக்கம் வந்ததுன்னா அது அனசார்க்கான்னு சொல்லுவோம். இவங்களுக்கு கிட்னி நார்மலாக என்ன பண்ணும் அப்படின்னா கிரியாட்டினின் சோடியம் உப்பை சீராக பாடியில் வச்சுக்கும், வெளியில தள்ளிட்டு. ஸோ கிட்னி ப்ராப்ளம் வரும்போது இது பாடியில் கிரியாட்டினினும் சோடியம் உப்பு அதிகமாகும். இதனால பிபி வரும், நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வரும். ஸோ பிபி அதிகமாகும் போது நம்மளுக்கு ஹார்ட்டு தடிமன் ஆகும். ஸோ அதனால உண்டான சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய இருக்கும். ஸோ இவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம பிபிக்கு கம்மி பண்ணுறதுக்கு மாத்திரை கொடுப்போம். அதுக்கப்புறம் நீர் கம்மியாகிறதுக்கு டயரெட்டிக்ஸ் போடுவோம். இதையும் மீறி அவங்களுக்கு யூரின் அதிகமாக சரியாக வரல அப்படின்னா நம்ம இவங்களுக்கு டயாலிசிஸ் பண்ணுவோம். ஸோ டயாலிசிஸ் அதிகமாயிட்டே போகுது, டயாலிசிஸ் ஃப்ரீக்குவன்சி அதிகமாயிட்டே போகுதுன்னா நம்ம அவங்களுக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் செய்யணும்.
டாக்டர், இப்ப நாள்பட்ட சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு Edema மற்றும் சிறுநீரக செயல்பாடு மோசமடைவதற்கு என்ன காரணம் டாக்டர்?
ஹார்ட்ன்றது ஒரு சர்க்கியூட்டு. அந்த சர்க்கியூட்ல ஹார்ட் மிடில் இருக்கும். ஹார்ட்ல இருந்து நல்ல ரத்த குழாய் வெளியில போகும், கெட்ட ரத்த குழாய் ஹார்ட்டுக்கு வரும். ஸோ இந்த சர்க்கியூட்ல ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா வீக்கம் ஏற்படும். ஸோ ஹார்ட்டு ரெகுலராக பம்ப் பண்ணிட்டு இருக்கும். அந்த பம்பிங்கு, அதாவது ஹார்ட்டு செயல் இழுக்கும் போது பம்பிங் கம்மியாகும் போது ஸோ ரத்த குழாயில ரத்தம் சேர்ந்துக்கிட்டே போகும். அப்படி சேரும்போது ரத்த குழாய் விரிவடையும். அப்படி விரிவடையும் போது ப்ரெஷர் அதிகமாகும். ப்ரெஷர்ல நம்மளுக்கு ரத்தத்துல இருக்கிற சீரம் வெளியில வெளியில லீக் ஆகும். ஸோ இந்த மாதிரி லீக் ஆகும்போது நம்மளுக்கு காலில், கையில, நுரையீரல்ல வீக்கம் வரும். ஸோ இப்படி இருக்கும்போது நுரையீரல்ல வந்துச்சுன்னா மூச்சு திணறல் வரும், காலில் வீக்கம் வந்துச்சுன்னா கால் நல்லா வெயிட் ஏறும். ஸோ இவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுக்கு நீர் போறதுக்கான மாத்திரைங்க லைக் டயூரெட்டிக்ஸு, லாசிக்ஸு, அதுக்கப்புறம் ஸ்பைரனோலாக்டோன், இந்த மாத்திரைங்கள்லாம் நம்ம தருவோம். இதுகையும் மீறி நம்மளுக்கு வீக்கம் இம்ப்ரூவ் ஆகலை அப்படின்ற பட்சத்துல எல்வி அசிஸ்ட் டிவைஸ், ஹார்ட்டுக்கு நம்ம எல்வி அசிஸ்ட் டிவைஸ் அந்த மாதிரிலாம் இருக்கு. நீர் யூரின் சரியா போகலை அப்படின்னா கிட்னிக்கு நம்ம டயாலிசிஸ் பண்ணுவோம்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எடிமானா என்ன, அதன் அறிகுறிகள் என்னென்ன போன்ற கேள்விகளுக்கு பதிலளித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தியதற்கு நன்றி டாக்டர்ஸ். நேயர்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.